Group 2A Mainsல 60 question தமிழில் இலக்கணத்திலிருந்து கேட்குறாங்க. அதை டாபிக் வைஸாக பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா நூலோட அடைமொழி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சரியான தொடரை தேர்ந்தெடுங்க. கரிசல் இலக்கியம் என்பது காய்ந்தும் பெய்தும் கெடுக்கும். இது எங்க இருக்குன்னா ஒரு பாக்ஸ் கண்டென்ட்ல தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்து அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய நெடுந்தொகைக்கு அடைமொழி எதுவும் இல்லை. வேறு பெயர்கள், அதாவது அகநானூரோட வேறு பெயர் என்னன்னா இந்த நெடுந்தொகையை சொல்லலாம். அகநானூருக்கு அடைமொழி கிடையாது. அகநானூரோட வேறு பெயர் என்ன நெடுந்தொகை. முத்தொள்ளாயிரத்துக்கு வேறு பெயர் அடைமொழி எதுவுமே இல்லை. கம்பராமாயணம், இந்த கம்பராமாயணத்துக்கு கம்பர் என்ன பேர் வச்சிருப்பாருன்னா கம்பர் தம் நூலுக்கு இட்ட பெயர்னா ராம அவதாரம்னு வச்சிருப்பாரு. ஸோ அப்ப இந்த கேள்வியில இந்த ஒரு ஆப்ஷனுக்கு தான் அடைமொழி இருக்கு. திரு என்னும் அடைமொழி கொண்ட நூல் குறள் வெண்பாவால் ஆனது திருக்குறள். அடுத்த கேள்வி பொறுத்துக்களை கொடுத்துருக்காங்க. இந்த நாலுமே வீரமாமுனிவர் இயற்றியது தான். இதுல ஞான கண்ணாடிங்கிறது சமய நூல் சொல்றோம். வேத விளக்கம் அப்படிங்கிறது உரைநடை வடிவிலான சமய நூல். தொன்னூல் விளக்கம் குட்டி தொல்காப்பியம். பரமார்த்த குருகதை நகைச்சுவை கதை நூல் கொடுத்துருக்காங்க. பரமார்த்த குருகதை தான் தமிழ்ல வந்த முதல் ஏளன நூல், நகைச்சுவை நூல். இதே மாதிரி கவிமணியும் மருமக்கள் வழி மான்மியம் அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை நூலை எழுதியிருப்பாரு. இதுல இன்னொரு முக்கியமான கண்டென்ட் என்னன்னா தொன்னூல் விளக்கத்தை குட்டி தொல்காப்பியம் கொடுத்திருக்காங்க. குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படுவது எதுனா இலக்கண விளக்கம் அப்படிங்கிற ஒரு நூல் தான். ஸோ ஆப்ஷன்ல சப்போஸ் இலக்கண விளக்கம் இல்லை அப்படின்னா தொன்னூல் விளக்கம் கொடுத்துக்குங்க. குட்டி தொல்காப்பியம்னா இலக்கண விளக்கம் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. 8 தொகை நூல்களில் ஓங்கு என்னும் அடைமொழி பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பரிபாடல். இந்த கலித்தொகையும் பரிபாடலும் ஒரு சிறப்பானதான். என்னன்னா 8 தொகையில வர்ற 8 நூல்ல 6மே ஆசிரியப்பாவால் ஆனது. இந்த கலித்தொகையும் பரிபாடல் மட்டும்தான் பாவகையால் பெயர் பெற்றது. கலிப்பா பரிப்பான்னு வரும். இது முக்கியம். ஸோ இங்கே கேட்டது அடைமொழி கேட்டிருக்காங்க. பரிபாடலுக்கு என்ன அடைமொழி? ஓங்கு. கலித்தொகைக்கு என்ன அடைமொழினா கற்றறிந்தார் ஏத்தும் களின்னு சொல்லுவோம். குறுந்தொகைக்கு என்ன அடைமொழி அப்படின்னா நல்ல குறுந்தொகை, மிக முக்கியம். நற்றிணைக்கு என்ன அடைமொழி அப்படின்னா நல் நற்றிணைன்னு இது வரைக்கும் இருந்துச்சு. ஸோ இலக்கிய வரலாறு புக்கு, ஸ்கூல் புக் எல்லாத்தையுமே நல்ல கொடுத்துருந்தாங்க. இப்போ உங்களோட நியூ புக்கில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நல்ல திணை அப்படின்னாலும் நற்றிணை, நல்ல திணைனாலும் நற்றிணைன்னு கொடுத்துருக்காங்க. தெளிவாக பார்த்துங்க. நல்ல அப்படின்னு நிப்பாட்டிட்டாங்கன்னா குறுந்தொகை, நல்ல குறுந்தொகை. நல்ல திணைன்னு கேட்டால் நற்றிணை, நல்லுனாலும் நற்றிணை தான். இது எல்லாமே அடைமொழியில முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. பதிற்றுப்பத்தோட அடைமொழி என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த கேள்வி, சின்னூல் என்ற பெயருடைய இலக்கண நூல் நேமிநாதம். வீரசோழியம் என்ன? 5 இலக்கணத்திற்கும் அதிகாரம் கூறும் முதல் நூல் பார்த்திருப்போம். வீரசோழியத்தோட ஆசிரியர் யாருன்னா புத்தமித்திரர்.
வச்சனந்தி மாலை குணவீர பண்டிதர்னு ஒருத்தர் எழுதியிருப்பாரு. தண்டி அலங்காரம், தண்டி, இந்த தண்டி அலங்காரத்தை வச்சு கண்டிப்பா ஒரு கேள்வி கேட்டுட்டே இருக்கிறாங்க. வடமொழியில காவிய தர்சம் அப்படிங்கிற ஒரு நூலை தழுவி எழுதுதான் இந்த தண்டி அலங்காரம். குரூப் 4ல கேட்டிருக்காங்க. இப்போ நடந்த குரூப் 4 குரூப் 2 எல்லாத்துலயுமே கண்டிப்பா தண்டி அலங்காரத்துல ஒரு கேள்வி இருக்கும், மிக முக்கியம், ஞாபகம் வச்சுங்க. சின்னூல் அப்படின்னா சின்ன நூல், தொல்காப்பியத்தை பேஸ் பண்ணி அதுல எழுத்துக்கு சொல்லுக்கு மட்டும் சொல்லியிருப்பாங்க, அதான் நேமிநாதம் முக்கியம். நாடக காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். குடிமக்கள் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், இந்த மாதிரி தேசிய காப்பியம் எல்லாம் இருக்கும். இரண்டாவது தேசிய காப்பியம் பெரிய புராணத்தை சொல்லுவோம். மணிமேகலை, இந்த சிலப்பதிகாரத்தோட ஆசிரியர் யாருன்னா இளங்கோவடிகள். மணிமேகலையோட ஆசிரியர் யாருன்னா சீத்தலை சாத்தனார். சீவக சிந்தாமணியோட ஆசிரியர் யாரு? திருத்தக்க தேவர். இந்த திருத்தக்க தேவர் சீவக சிந்தாமணி எழுதுறதுக்கு முன்னாடி நரிவிருத்தம் என்னும் நூலை முன்னோட்டமா எழுதியிருப்பாரு, முக்கியம். குண்டலகேசியோட ஆசிரியர் யாருன்னா நாத குத்தனார். குண்டலகேசிக்கு வேற ஏதாவது பெயர் இருக்கா? இல்ல குண்டலகேசியின் இயற்பெயர் என்னன்னா இதுவும் கேள்வி கேட்டிருக்காங்க, பத்தரை. இது எல்லாமே ஐம்பெரும் காப்பியத்துல ஆப்ஷன்ல 4 கொடுத்துருக்காங்க. ஐம்பெரும் காப்பியத்துல ஒன்னே ஒன்று தான் மிஸ் ஆயிருக்கு, என்னன்னா வளையாபதி. அந்த வளையாபதிக்கு மட்டும் ஆசிரியர் பேர் தெரியாது, மற்ற 4க்குமே ஆசிரியர் பேர் தெரியும். அடுத்த கேள்வி, தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல் எவை? கதி அப்படின்னா ககரத்தை கம்பராமாயணமாகவும் திகரத்தை திருக்குறளாகவும் போற்றி சொல்லியிருப்பாங்க. இதை யாரு சொன்னது அப்படின்னா திருமணம் செல்வகேசவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். Thank you.